Hi friend, today recipe வந்து கேரட் சட்னி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 6 பல் வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவு கேரட் எடுத்துக்கோங்க. நல்லா இதை வதக்கிடுங்க. வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 5 நிமிஷம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு மைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த சட்னி வந்து கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்து தாளிப்புக்கு வந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னிக்கு. கடுகு 1 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு கொத்தமல்லி போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க சட்னியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.